அன்பார்ந்த நேயர்களே, பவபாலா சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இதுவரைக்கும் நமது பவபாலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். சரி வாருங்கள், நாம் பதினைந்து திதிகளுக்கான பலன்களை பற்றி ஒன்றொன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் நாம் பார்க்க இருக்கும் இன்றைய திதி தூ விதி திதி. அதாவது தூ விதி திதி நீங்கள் என்றால் இந்த பதிவு உங்களுக்குத்தான். பதிவினை முழுமையாக பாருங்கள், அப்போதுதான் முழு பலனும் உங்களுக்கு நன்மையாக அமையும். சரி வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். தூ விதி திதி என்றால் என்ன? தூ விதி என்பது இரண்டு என்று பொருள். அமாவாசை மற்றும் பௌர்ணமி இரண்டாம் நாள் வரக்கூடிய இந்த தூவிதி திதி ஆகும். தேய்பிறையில் வரும் தூவிதி திதி இரு கண்ணுள்ள திதி என்று கூறுவார்கள். இது ஒரு இரு கண் திதி என்று சிறப்பு உண்டு இந்த தூவிதி திதிக்கு. தூவிதி திதியின் குணநலம் எதிலும் நேர்மையுடன் நடக்கக்கூடியவர்கள் இந்த தூவிதி திதி உள்ளவர்கள். கீர்த்தியும் சங்கீதமும் இவர்களிடத்தில் காணக்கூடியது இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. பொய் சொல்லாதவர்கள், அதாவது அதாவது இவர்கள் நாவிலிருந்து பொய் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லையே இல்லை. உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர்கள் இந்த தூவிதி திதியில் பிறந்தவர்கள். சொன்ன சொல் தவறாதவர்கள், கொடுத்த வாக்கினை காப்பாற்றக்கூடியவர்கள் இந்த தூவிதி திதியில் பிறந்தவர்கள். தன் முயற்சியில் தன் முயற்சியினாலே முன்னேறக்கூடியவர்கள் இந்த தூவிதி திதியில் பிறந்தவர்கள். பொருள் தேடும் திறன் இவர்களிடத்தில் அதிகமாக காணப்படும். புதிய பொருள்களை பயன்படுத்தக்கூடிய அன்பர்களாகவும் விருப்பமுடையவர்களாகவும் இருப்பவர்கள் இந்த தூவிதி திதியில் பிறந்தவர்கள். இது அனைத்தும் இந்த தூ விதியை திதியில் பிறந்தவர்களுடைய குணநலங்கள் ஆகும். தூவிதி திதியில் என்ன என்ன செய்யலாம்? தூவிதி திதியில் படைப்புக்குரிய பிரம்மாவுக்குரிய திதியாகும் நாளாகும். கட்டிடம் கட்டுவதற்கான அஸ்திவாரத்தை செய்யக்கூடியதாக அமைகிறது. நிலத்தன்மை கொண்ட உருவாக்கும் தன்மையும் கொண்டதாக உள்ளது. அனைத்து சுபகாரியங்களை இந்த தூவிதி திதியில் செய்யலாம்.
அனைத்து அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து காரியங்களையும் இந்த தூவிதி திதியில் செய்யலாம். திருமணம் அமைப்பு, திருமணம் செய்தல் அனைத்தும் இந்த தூவிதி திதியில் செய்யலாம். புதிய ஆடைகள் வாங்குவதும் இந்த தூவிதி திதியில் வாங்கலாம். புதிய நகைகள் வாங்குவதும் இந்த தூவிதி திதியில் வாங்கலாம். பொருள்கள் புதிதாக வாங்குவதும் இந்த தூவிதி திதியில் வாங்கலாம். கடவுள் விரதம் இந்த தூவிதி திதியில் இருப்பது மிக மிக உங்களுக்கு நன்மையை தரும். கோவில் சிலைகளுக்கு பிரதிஷ்டம் செய்யும் இந்த தூவிதி திதியில் அமைந்தால் மிக மிக நல்ல ஒரு அமைப்பாக அமையும். புல்லால் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையும் இந்த தூவிதி திதியில் செய்யலாம் செய்யலாம். இந்த தூவிதி திதியின் உடைய செய்யக்கூடாதவை: புதன்கிழமை வரக்கூடிய தூவிதி திதியில் நல்ல காரியங்களை செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். புதன்கிழமை தூவிதி திதி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நல்ல காரியங்களை செய்வதை தடு செய்வதை தவிர்க்க வேண்டும். தனுசு ராசி அன்பர்களும் மீன ராசி அன்பர்களும் இந்த தூவிதி திதியில் பிறந்திருந்தால் நீங்கள் மிக எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது நல்லது. இந்த தூவிதி திதியில் பிறந்த தனுசு ராசி அன்பர்களும் மீன ராசி அன்பர்களும் நல்காரியங்களை செய்வதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. பரிகாரம் பரிகாரம் சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், நன்மையும் கிடைக்கும். நீங்கள் இந்த திங்கள் மற்றும் நீங்கள் திங்கள் கிழமை வரக்கூடிய தூவிதி திதியில் பிறந்தவர்கள் நீங்கள் என்றால், நீங்கள் பௌர்ணமி வரக்கூடிய அந்த அமாவாசை வரக்கூடிய அந்த உங்களுடைய திதி அன்று விரதமிருந்து விரதமிருந்து பிரார்த்தனை செய்து கொண்டால் நீங்கள் நினைத்தது நடக்கும். தனுசு ராசி அன்பர்கள், மீன ராசி அன்பர்கள் இந்த தூவிதி திதியில் பிறந்திருந்தால் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. அம்பிகை வழிபாடு செய்வதன் மூலம் மூலம் அம்பிகை வழிபாடு எந்த அம்மன் எந்த அம்பிகை இருந்தாலும் அம்பிகை வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் தடைகள் மற்றும் அனைத்து பிரச்சனைகளிலுமிருந்து விடுபட்டு உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் அனைத்து செல்வங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல அம்பிகை உங்களுக்கு அருள் செய்வாள். இந்த தூவிதி திதியில் பிறந்தவர்கள் வளர்பிறை வளர்பிறை அன்று பிரம்மாவை, அதாவது படைக்கும் தொழிலாக கொண்ட பிரம்மாவை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகம் கிடைக்கும். புதிதாக நீங்கள் படைக்கும் ஆற்றலை செய்வீர்கள். யாருமே செய்ய முடியாத புதிய புதிய படைப்புகளை உருவாக்க இந்த பிரம்மா உங்களுக்கு அறிவுத்திறனை கொடுப்பார் பிரம்மாவை வழிபடுவதன் மூலமாக. அதற்கு அடுத்தபடியாக தேய்பிறை திதியில் கிருஷ்ணர் மற்றும் வாயு பகவானை, அதாவது கிருஷ்ணர் மற்றும் வாயு பகவானை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் விலகி உங்களுக்கு நல்லதாகவே நடக்க கிருஷ்ண பகவானும் வருண பகவானும், அதாவது வாயு வாயு என்று சொல்லக்கூடிய அந்த வாயு பகவான் உங்களுக்கு நன்மையும் நல்ல உடல் மன அமைதியும் சாந்தத்தையும் கொடுக்கக்கூடியவர். இந்த இந்த திதியில் தூவிதி திதியில் பிறந்தவர்கள் நீங்கள் பிரம்மாவுடைய படைப்பையும் கிருஷ்ணருடைய ஆற்றலையும் வாயுவுடைய வேகத்தையும் கொண்டவர்கள் இந்த தூவிதி திதியில் பிறந்தவர்கள். நீங்கள் தூவிதி திதியில் பிறந்த நீங்கள் ஒவ்வொரு வளர்புறை அன்று பிரம்மாவை வழிபடுவதன் மூலமாக புதிய தொழில்கள், புதிய சகாப்தத்தை படைக்கக்கூடிய அந்த அறிவுத்திறனை பிரம்மா உங்களுக்கு தருவார். வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டம் நஷ்டம் அனைத்தையும் தேய்பிறை திதியில் வரக்கூடிய அந்த திதியில் கிருஷ்ணரையும் வாயு பகவானையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டம் மற்றும் எதிரிகளின் தொல்லை மற்றும் தொந்தரவுகள் அனைத்தும் நீங்குவதற்கு நீங்கள் தேய்பிறையில் கிருஷ்ணரையும் வாயு பகவானையும் வழிபடுவது உங்களுக்கு நன்மையும் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் இவர் இருவர்கள் பார்த்து கொள்வார்கள். உங்களுக்கு தடையில் தடைகள் மற்றும் எதிரிகளிலிருந்து கிருஷ்ண பகவான் உங்களை காப்பாற்றுவார். எப்போதும் நீங்கள் நீங்கள் தூவிதி திதியில் பிறந்தவர்கள், உண்மையை பேசக்கூடியவர்கள், உண்மையானவர்கள் என்று கூறி அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.